வக்ஃப் வாரிய தடை சட்டத்தை கண்டித்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைமையில் காயல்பட்டினத்தில் அனைத்து கட்சிகள் மற்றும் பொதுநல அமைப்புகளின் ஒருங்கிணைப்பில் சங்கிலி தொடர் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பெருந்திரளான பொதுமக்கள் வந்து கலந்து கொண்டு தங்களது எதிர்ப்புகளை பதிவு செய்திருந்தார்கள். குறிப்பாக ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் இந்த சட்டத்திற்கு, புதிய வக்ஃப் திருத்த சட்டத்திற்கு எதிராகவும் தங்களது கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். அது மட்டுமல்லாமல் சமீபத்தில் நடந்த காஷ்மீர் குண்டுவெடிப்பு தீவிரவாதிகளுக்கும் அந்த எதிர்ப்புகளை பதிவு செய்தார்கள். தீவிரவாதத்தை மதத்துடன் ஒப்பிட்டு பேசக்கூடாது, மதத்துடன் சம்பந்தப்படுத்தி பேசக்கூடாது என்று வலியுறுத்தி இருந்தார்கள். மேலும் ஒன்றிய அரசு இஸ்லாமிய விரோத போக்கை கைவிட வேண்டும் என்றும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம். காஷ்மீர் படுகொலையை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். அடக் சாயம் பூசாதே தீவிரவாதத்திற்கு மத இந்தியர்கள் ஒற்றுமை வெல்லட்டும். போயிடும். நீ எப்படி இருக்கணும்? கையை பிடிச்சி போகணுமா? வாங்க சார், கொஞ்சம் சொல்லுங்க. சலாவுதீன் கையை விரிச்சு அங்க வரைக்கும் போயிடலாம். கொஞ்சம் போதுமா, சிரமம் பார்க்காம நம்முடைய உணர்வுகளை பிரதிபலிக்கும் முகமாக இறைவனுடைய சொத்தை அபகரிக்க நினைக்கின்ற அந்த கைவன் கும்பலை கண்டிப்பதற்கு நீங்கள் எல்லாம் உரிமையோடு உணர்வோடு நில்லுங்கள். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்க கொஞ்சம் அப்படி ஒதுங்கி போங்க, ஒதுங்கி போங்க, கொஞ்சம் நல்லா ஃப்ரீயா நில்லுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம வீட்டு சொத்தை எடுத்தா எவ்வளவு நம்ம வெறியாகிறோமோ அதே போல இது அல்லாஹ்வுடைய அமானிதம். நாளைக்கு அல்லாஹ் உங்களுக்கு கேட்பான், நீ போராட்டத்துல வந்தியான்னு கேட்பான். நீங்க நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு வேகமா போங்க. அடுத்ததாக தமிழ்நாடு முஸ்லிம் வெல்ஃபேர் சொசைட்டி மாநில செயலாளர், காயல்பட்டினம் முஸ்லிம் ஐக்கிய பேரவையுடைய செயற்குழு உறுப்பினர் MH கரீம் அவர்கள் கண்டன கோஷம் எழுப்புவார்கள்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். இந்த கண்டன கோஷம் உலக அளவிலே ஜனநாயகத்தை விரும்பக்கூடியவர்கள் ஜனநாயக வழியில் போராடுவதற்கு ஒரு ஆயுதமாகும் இந்த கண்டன போராட்டம். இந்த கண்டிக்கிறோம்,
வர்றேன்னா வரலாம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம், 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 ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம். ரத்து செய், ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அபகரிக்காத, அபகரிக்காத, அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. நிராகரிப்போம், நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம். நிராகரிப்போம், நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
சப்பாங்கூட நிற்கிறியா? சப்பாங்கூட
அரசியல் அமைப்பு சட்டத்தை
நிற்கிறியா?
பாதுகாப்போம், பாதுகாப்போம். ஓங்கட்டும், ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும். ஓங்கட்டும், ஓங்கட்டும். முறைக்கு அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
காட்டாத.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காஷ்மீர் படுகொலையை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காஷ்மீர் படுகொலையை கண்டிக்கிறோம். அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே. அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
பிரிக்காதே, பிரிக்காதே.
மதத்தின் பெயரால் பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால்
ஓங்கட்டும், நல்லிணக்கம் நிலைக்கட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பாசிசத்திற்கு பணிய மாட்டோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காஷ்மீர் படுகொலையை கண்டிக்கிறோம். தீவிரவாதத்தை
அபகரிக்காதே, அபகரிக்காதே. இறைவன் சொத்தை அபகரிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முஸ்லிம்களே வஞ்சிக்காதே. நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலே நிராகரிப்போம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்க முறைக்கு அஞ்ச மாட்டோம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பாசிசத்திற்கே பணிய மாட்டோம். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். காஷ்மீர் படுகொலையை கண்டிக்கிறோம். எதிர்ப்போம், எதிர்ப்போம். தீவிரவாதத்தை எந்நாளும் எதிர்ப்போம். அடக்கி விடுவோம், அடக்கி விடுவோம். அடக்கிடுவோம், அடக்கிடுவோம். தீவிரவாதத்தை ஒன்றுபட்டு அடக்கிடுவோம். மத சாயம் பூசாதே, மத சாயம் பூசாதே. தீவிரவாதத்திற்கு மத சாயம் பூசாதே. வெல்லட்டும், வெல்லட்டும். மத சார்பை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். இந்தியர்கள் ஒற்றுமை வெல்லட்டும்.
ஹலோ. நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாரே ரத்து செய், ரத்து செய். அபகரிக்காதே, அபகரிக்காதே. வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. நிராகரிப்போம், நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும். சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பாசிசத்திற்கு பணிய மாட்டோம். பாசிசத்திற்கு பணிய மாட்டோம். கண்டிக்கிறோம்.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே, பிரிக்காதே, பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே, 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 பிரிக்காதே. மதத்தின் பெயரால் மக்களை நிராகரிப்போம், நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம், நிராகரிப்போம். பாதுகாப்போம், பாதுகாப்போம். அரசியல் அமைப்பு சட்டம்.
அஞ்ச மாட்டோம். அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம். மத சாயம் பூசாதே.
வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். மத சார்பின்மை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். இந்தியர்கள் ஒற்றுமை வெல்லட்டும். நாரே தக்பீர், நாரே தக்பீர். முஸ்லீம் லீக், முஸ்லீம் லீக். காயிதே மில்லத், காயிதே மில்லத். மினாரு மில்லத், மினாரு மில்லத். காயிதே மில்லத், காயிதே மில்லத். நாரே தக்பீர். முஸ்லீம் லீக். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வக்ஃப் ரத்து செய், ரத்து செய். அபகரிக்காதே, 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 மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. நிராகரிப்போம், நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம், நிராகரிப்போம், நிராகரிப்போம்.
ஒன்றிய பாஜக பாசிச அரசு அரசமைப்பு சட்டத்தினுடைய விதிகளை எல்லாம் மீறி சமய நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய வகையில் அண்மையிலே நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றிருக்கக்கூடிய வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தி
கிளியர் இல்லை.
வரலாற்று சிறப்புக்குரிய நமது ஊர் காயல் மாநகரினுடைய அனைத்து ஜமாத்தினர்கள், சர்வ கட்சிகள், சர்வ சமயத்தைச் சேர்ந்தவர்கள் ஒருங்கிணைப்பில இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, சர்வ கட்சியைச் சேர்ந்த நண்பர்களே, ஜமாத்தினுடைய முக்கியஸ்தர்களே, அருமை பெருமக்களே, இந்த சட்டத்திற்கு எதிராக பாராளுமன்றத்திலே 22 கட்சிகள் கடுமையான நிலையிலும் பிற்பகல் 12 மணிக்கு திருத்தங்களை கொடுங்கள் என்று சொல்லி 2 மணிக்கு விவாதங்களை ஆரம்பித்து இரவோடு இரவாக இந்த சட்டத்தை நிறைவேற்றியிருக்கின்றார்கள்.
அதில் போய் நில்லுங்க, நான் கிளியராக எடுத்தாங்க.
இந்த சட்டத்தை நாடாளுமன்றத்திலே 72 கட்சிகள், 22 கட்சிகள் எதிர்த்திருக்கின்றன. உச்ச நீதிமன்றத்தை 72 கட்சிகள் நாடி இருக்கின்றன. இதை கண்டித்து இந்தியாவினுடைய அனைத்து பகுதிகளிலும் ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், எதிர்ப்புகளை எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றார்கள். இதற்கு அடிப்படையான காரணம் என்ன என்று சொன்னால், இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கியிருக்கக்கூடிய மத சுதந்திரத்தை மீறக்கூடியதாகவும் சிறுபான்மையினருடைய வழிபாட்டு உரிமைகளை தலையிடக்கூடியதாகவும் இதுவரை என்னென்ன மரபுகள் எல்லாம் பேணி பாதுகாக்கப்பட்டு வந்ததோ அந்த மரபுகளை எல்லாம் மீறக்கூடிய வகையில் தான் இந்த சட்டத்தை ஏற்றிருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக பல்வேறு நிலைகளிலே பலரும் விளக்கம் அளித்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு மதத்தினுடைய அந்த மத வழிபாட்டு தலங்களை பாதுகாக்கக்கூடிய வாரியங்களாக இருக்கட்டும், மற்ற அமைப்புகளாக இருக்கட்டும், அந்த மதத்தை சேர்ந்தவர்கள் தான் இருப்பார்கள். அதற்கெல்லாம் முற்றிலும் மாறுபட்டதாக வக்ஃபு திருத்த சட்டத்திலே வக்ஃபு ஆலயங்களிலே பிற சமயத்தவர்கள் அங்கே இடம்பெற வேண்டும் என்ற கட்டாய ஒரு விதியை சேர்த்திருக்கின்றார்கள். அதே போன்று இதிலே UAPA சட்டத்தை குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இஸ்லாமிய சமுதாயத்தை பொறுத்தவரை ஏற்றத்தாழ்வுகளுக்கு இல்லாமல் சமத்துவமிக்க மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். உலகளாவிய அளவிலே சுன்னத்துல் ஜமாத் சியா என்றதுதான் அங்கீகரிக்கப்பட்ட அமைப்பாகும். அதற்கெல்லாம் மீறியதாக ஆகா கான் வக்ஃப் என்றும் போராக்கள் என்றும் இன்னும் சொல்ல போனால் பின்பற்ற முஸ்லிம்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே தாழ்த்தப்பட்ட முஸ்லிம்கள் என்ற பசுமந்தா முஸ்லிம்கள் என்றும் இப்படி நம்மை பிரித்தாளக்கூடிய சூழ்நிலையிலே எல்லோரும் எதிர்க்கக்கூடிய சூழ்நிலையில் தாவூதி போரா என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய சமுதாயம் தமிழ்நாட்டிலே அந்த சமூகமே இல்லை என்று சொல்லலாம். இந்திய அளவிலே 1% கூட அவர்கள் இல்லை. அவர்களை எல்லாம் அழைத்து நன்றி சொல்ல வைத்து ஒரு நாடகத்தை நாட்டியிருக்கின்றார். அவர்கள் குஜராத்தை சேர்ந்தவர்கள், வியாபாரிகளாக இருக்கக்கூடியவர்களை வைத்துக் கொண்டு அவர்கள் தான் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய பிரதிநிதிகள் போன்ற ஒரு விளம்பரத்தை பாரத பிரதமர் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் இந்த சட்டம் என்பது முஸ்லிம்களுக்கு மட்டும் எதிரானதல்ல. இது போன்ற நடைமுறை இந்து அறநிலைத்துறையிலே இந்து சமுதாயத்தை சேராதவர்களை இடம்பெற வைக்க முடியுமா? கிறிஸ்தவர்களுடைய ஆலயங்களை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்புகளிலே மற்ற சமுதாயங்களை சேர்ந்தவர்களை நிர்வகிக்க முடியுமா? அதே போன்று வக்ஃபு சொத்துக்களை யாரும் பதிவு செய்யலாம் என்ற நடைமுறை மன்னர்களுடைய ஆட்சியிலே இந்து மன்னர்கள் முஸ்லிம்களுக்கும் முஸ்லிம் மன்னர்கள் இந்துக்களுக்கும்.
அந்த ஆலயங்களுக்கு உண்டான அந்த இடங்களை எல்லாம் கொடுத்திருக்கின்றார்கள். அதையெல்லாம் மீறக்கூடிய வகையிலே நாமே ஒரு சொத்தை பள்ளிவாசலுக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்மை நாமே நான் 5 வருடம் முஸ்லீமாக இருக்கின்றேன் என்ற பிரகடனத்தை செய்தால்தான் ஒரு வக்ஃபு சொத்தை பதிய முடியும் என்ற ஒரு கேவலமான நடைமுறையை செய்திருக்கின்றார்கள். இப்படி முரண்பட்ட விதிகளை எல்லாம் சேர்த்து ஒரு திணிக்கக்கூடிய இந்த சட்டத்தை எதிர்க்கக்கூடிய வகையில் தான் தொடர்ந்து நாம் போராட வேண்டும். ஏற்கனவே நம் ஊரிலே பல்வேறு போராட்டங்களை ஐக்கிய பேரவையின் சார்பாக நடத்தியிருக்கின்றார்கள். எல்லா ஜமாத்துக்களும் இதில் இணைந்து நடத்தியிருக்கின்றோம். இந்த போராட்டத்திற்கு நம்ம ஊரில் மட்டுமல்ல, தூத்துக்குடி மாவட்டத்தினுடைய பல்வேறு பகுதிகளிலிருந்து இங்கே வந்திருக்கிறார்கள். எனவே இந்த போராட்டம் என்பது தொடர் போராட்டமாகும். போராடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்தியாவை பாதுகாக்க வேண்டும், இந்தியா மதசார்பற்ற நாடாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற ஒரு கேவலமான சட்டங்களுக்கு எந்த வகையிலும் இடமளிக்காத வகையிலே போராட்டங்கள் தொடர வேண்டும். வக்ஃபு போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அசம்பாவிதம் காஷ்மீரிலே நடந்துவிட்டது. அதிலே கூட ஒரு மதசாயத்தை பூசக்கூடிய வகையிலே அவர்கள் முயற்சி செய்தார்கள். ஆனால் இறைவனுடைய பேரருளால் காஷ்மீரிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் அதை கண்டிக்கக்கூடிய வகையிலே தங்களுடைய உரத்த குரலை எழுப்பியிருக்கின்றார்கள். படுகொலை செய்யப்பட்டவர்களே ஒருவர் மற்ற சகோதர சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தன் உயிரை ஈந்திருக்கின்றார்கள். எனவே எந்த நிலையிலும் இஸ்லாமிய சமுதாயத்திற்கு எதிராக மட்டுமல்ல, எந்த சமுதாயத்திற்கு எதிராக எந்த நடவடிக்கையை இன்றைய ஆட்சியாளர்கள் செய்தாலும் நாம் ஒன்றிணைந்த வகையிலே மத மாற்றங்களுக்கு இடமில்லாமல் ஒன்றுபட்டு நாம் எல்லோரும் கைகோர்த்து போராட்டத்தை வலிமைமிக்கதாக ஆக்குவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு இந்த அளவிலே குறுகிய கால ஏற்பாட்டிலே செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த மனித சங்கிலி போராட்டத்திற்கு எல்லா கட்சியினர்களும் வந்திருக்கின்றார்கள். நாடாளுமன்றத்திலே குரல் எழுப்பியிருக்கின்றார்கள், வழக்காடு மன்றத்துக்கு சென்றிருக்கின்றார்கள். அனைவர்களுக்கும் இந்த கூட்டத்தின் சார்பாகவும் சமுதாயத்தின் சார்பாகவும் இதயம் நிறைந்த வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இறுதியாக இந்திய யூனியன் முஸ்லிம் லீகினுடைய மாநில செயலாளர் காயல் மகபூப் அவர்களுடைய கண்டன கோஷங்களோடு நிறைவு பெறும் நன்றி உரையை நம்மளுடைய போராட்ட ஒருங்கிணைப்பாளர் மன்னன் பாதலசாப் அவர்கள் தெரிவிக்க இந்த கூட்டம் இனிதே நிறைவு பெறும்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய ஒருங்கிணைப்பில்
அவர் போனதுனால தான் நானும் போனேன்.
இங்கே நடைபெறக்கூடிய வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்த இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கிற நெஞ்சார்ந்த நன்றியை.
நான் உரித்தாக்குகிறேன். நம்முடைய மாநில பொதுச் செயலாளர் KA. Mohammed Abu Bakr ex-MLA அவர்கள் இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள், காஷ்மீரில் நடைபெற்ற அந்த தீவிரவாத செயலை, அதற்கு மத சாயம் பூசப்படக்கூடிய அந்த சூழலை இங்கே குறிப்பிட்டு சொன்னார்கள். இந்த அறப்போராட்டத்தில் கூட நாம் எழுப்பக்கூடிய அந்த கோஷங்களில் ஒரு கோஷமாக அந்த தீவிரவாத செயலை வன்மையாக கண்டித்து நாம் இங்கே கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் இந்தியாவினுடைய இறையாண்மையை, இந்தியாவினுடைய மதசார்பின்மையை காப்பாற்றக்கூடிய முழக்கங்களையும் நாம் இங்கே எழுப்பிக் கொண்டிருக்கின்றோம். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டு சில கோஷங்களை மட்டும் நான் இங்கே எழுப்புகிறேன். இன்றைக்கு 2 நாட்களுக்கு முன்னால் உச்ச நீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு தாக்கல் செய்திருக்கக்கூடிய அந்த பிரமாண பத்திரம் 1332 பக்கங்கள். அந்த பக்கங்களிலே ஒன்றை சொல்லுகிறார்கள், நாங்கள் மத விஷயங்களில் தலையிடவில்லை என்று. ஆனால் இது அப்பட்டமான உண்மைக்கு புறம்பான ஒரு செயல். மத விஷயங்களில் எல்லா விஷயங்களிலும் மதத்தை புகுத்துகிறார்கள் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டுதான் இந்த பெஹல்காம் விவகாரத்தில் ஒரு தீவிரவாத செயலை கண்டிப்பதற்கு பதிலாக அதற்காக இந்தியா எடுத்து வரக்கூடிய நடவடிக்கைகளில் இந்த தேசமே ஒன்றுபட்டு நிற்கக்கூடிய இந்த நேரத்தில் கூட அதிலும் மதசாயத்தை புகுத்தி அல்லாஹு அக்பர் என்கின்ற கோஷத்தை கூட இன்றைக்கு கேள்விக்குறியாக்கி அதை ஒரு விமர்சனப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலை சுமந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே தான் நாம் எழுப்பக்கூடிய இந்த கோஷத்தில் அதையும் நாம் இங்கே சுட்டிக்காட்டி இருக்கின்றோம். ஆகவே இந்த தேசம் எடுக்கக்கூடிய தீவிரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளில் முஸ்லிம்கள் ஒன்றிணைந்து நிற்கிறார்கள், தேசத்தின் பக்கம் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தீவிரவாதத்திற்கு மதச்சாயம் பூசாதீர்கள் என்கின்ற வேண்டுகோளையும் இந்த மனித சங்கிலி போராட்டத்தின் வாயிலாக வேண்டுகோளாக விடுத்து இந்த முழக்கங்களை நான் முன்மொழிகின்றேன். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம்.
ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய், வக்ஃபு திருத்த சட்டத்தை ரத்து செய். அபகரிக்காதே, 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 வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே, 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 இறைவன் சொத்தை அபகரிக்காதே. வஞ்சிக்காதே, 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 முஸ்லிம்களை வஞ்சிக்காதே. பிரிக்காதே, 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 மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே, மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே. நிராகரிப்போம், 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 நிராகரிப்போம். வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம், வெறுப்பு அரசியலை நிராகரிப்போம். பாதுகாப்போம், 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 பாதுகாப்போம். அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம், அரசமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். ஓங்கட்டும், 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 ஓங்கட்டும். சமூக ஒற்றுமை ஓங்கட்டும், சமூக ஒற்றுமை ஓங்கட்டும். நிலைக்கட்டும், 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 நிலைக்கட்டும். சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும், சமூக நல்லிணக்கம் நிலைக்கட்டும். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம், பணிய மாட்டோம். பாசிசத்திற்கு பணிய மாட்டோம், பாசிசத்திற்கு பணிய மாட்டோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். காஷ்மீர் படுகொலையை கண்டிக்கின்றோம், காஷ்மீர் படுகொலையை கண்டிக்கின்றோம். எதிர்ப்போம், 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 எதிர்ப்போம். தீவிரவாதத்தை எதிர்ப்போம், தீவிரவாதத்தை எதிர்ப்போம். அடக்கிடுவோம், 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 அடக்கிடுவோம். தீவிரவாதத்தை அடக்கிடுவோம், தீவிரவாதத்தை அடக்கிடுவோம். மத சாயம் பூசாதே, மத சாயம் பூசாதே. தீவிரவாதத்திற்கு மத சாயம் பூசாதே, தீவிரவாதத்திற்கு மத சாயம் பூசாதே. வெல்லட்டும், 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 மதச்சார்பின்மை வெல்லட்டும், மதச்சார்பின்மை வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். இந்தியர் ஒற்றுமை வெல்லட்டும், இந்தியர் ஒற்றுமை வெல்லட்டும். நன்றி, வாழ்த்துக்கள்.
கண்ணியத்திற்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இந்திய யூனியன் முஸ்லிம் லீகினுடைய ஒருங்கிணைப்பில் ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டித்து காயல்பட்டினத்தில் அனைத்து அரசியல் கட்சிகள், பொதுநல அமைப்புகள், அனைத்து ஜமாத்துகள், வியாபார சங்கம் போன்ற அமைப்புகளின் சார்பில் நடைபெற்ற இந்த மனித சங்கிலி போராட்டம் எனது தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் நகர தலைவர் நூர் சாஹிப் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். மனித சங்கிலி போராட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகினுடைய மாநில பொதுச் செயலாளர் முகமது அபுபக்கர் எக்ஸ்எம்எல்ஏ அவர்களையும் கண்டன உரையாற்றியிருக்கின்றார்கள். இக்கூட்டத்தில் இந்திய யூனியன் முஸ்லிம் லீகினுடைய மாநில செயலாளர் காயல் பாபு, மாவட்ட பொருளாளர் மீராஸ் அவர்கள், அதே போன்று இந்திய யூனியன் முஸ்லிம் லீகினுடைய மாநில மகளிர் அணி துணைத் தலைவி தூத்துக்குடி மாநகரத்தினுடைய உறுப்பினர் மும்தாஜ் அவர்கள், திமுக நகர செயலாளரும் மாநகராட்சி மன்றத்தினுடைய தலைவருமான மரியாதைக்குரிய முத்து முகமது அவர்களும், அதிமுக பொருளாளர் அமானுல்லா அவர்களும், தமுக நகர செயலாளர் ஜாகிர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செயலாளர் அல் அமீன், புறநகர் செயலாளர் அம்பேத், காங்கிரஸ் புறநகர் செயலாளர் ரஜினி முருகன், நகர காங்கிரஸ் தலைவர் கம்சா மைதீன், தமிழக வெற்றி கழகத்தினுடைய இணை செயலாளர் விஜய் ஆனந்த், நகர செயலாளர் மொஹிதீன் அவர்கள், தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய பொறுப்பாளர் ராசிக் முசம்மில், ஆதித்தமிழர் பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் முருகேசன் அவர்கள், தேமுதிக ஹபீபுர் ரஹ்மான் அவர்கள், எஸ்டிபிஐ நகர செயலாளர் ஷேக் சல்மான் அவர்கள், நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஷேக் முகமது அவர்கள், தமிழ்நாடு வெல்ஃபேர் சொசைட்டியினுடைய மாநில துணைத் தலைவர் காதர் சாஹிப் அவர்கள், அதிமுக அம்மா பேரவை செயலாளர் அன்வர் அவர்கள், காயல்பட்டினம் முஸ்லிம் ஐக்கிய பேரவை பொருளாளர் தாஜுதீன் மற்றும் நிர்வாகிகள், காயல்பட்டினம் வியாபாரிகள் முன்னேற்ற சங்க செயலாளர் பழக்கடை ரசீத் அவர்கள், தமிழ்நாடு வியாபார சங்கங்களுடைய பேரமைப்பு மாவட்ட செயலாளர் கண்ணன் அவர்கள், மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட துணைத் தலைவர் இறையருள் யூசுப் அவர்கள், மக்கள் நுகர்வோர் பாதுகாப்பு பேரவை மாநில செயலாளர் கஃபார் ஹசன் அவர்கள், சர்வதேச பொதுநல அமைப்பினுடைய பாதுகாப்பு அமைப்பினுடைய மாநில செயலாளர் காயல் மௌலானா அவர்கள், அதே போன்று ஆமிதியா மதரசா, ஜாமியா மதரசா, மஹலா மதரசா, அத்தாய் மதரசா போன்ற மதரசாக்களிலிருந்து வந்த மாணவர்கள், தூத்துக்குடி மன்பவு சலாஹ் அரபிக் கல்லூரியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற மாணவர்கள் அனைவர்களுக்கும் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.